சீர்காழி அருகே மரங்களை அழித்து சமத்துவபுரம் அமைப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறையில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு அளிக்க வந்தவர்களிடம் உங்கள் சுய லாபத்திற்காக செயல்படுகிறீர்களா என மாவட்ட ஆட்சியர் ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட எடமணல் கிராமத்தில் அரசு தோப்பு புறம்போக்கு நிலம் உள்ளது. இதில் சமத்துவபுரம் அமைப்பதற்காக அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சிலர் அங்குள்ள பனைமரங்களை வெட்டி அழிக்காமல் மற்றொரு தரிசு இடங்களை தேர்வு செய்து சமத்துவபுரம் அமைக்க வேண்டும் என அங்கு வட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே அப்பகுதியில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு சமத்துவபுரம் அமைப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் கிடைத்ததன் பேரில் அப்பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவரது தலைமையில் கிராம மக்கள் சிலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு அளித்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அனைத்து மரங்களையும் அழித்து சமத்துவபுரம் அமைக்கப் போவதில்லை என விளக்கமளித்தார். மேலும் எனக்கு கிடைத்த தகவலின்படி நீங்கள் சுய லாபத்திற்காக சமத்துவபுரம் அமைக்க எதிர்ப்பு தெரிவிப்பதாக மனு கொடுக்க வந்தவர்களிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். பின்னர் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதுமே டெல்டா பகுதிகள்தான் என்றும் இங்கு செடி மற்றும் மரங்கள் அனைத்தும் இருப்பதாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதியில் ஒரு சில மரங்கள் மட்டுமே வெட்டப்பட்டு சமத்துவபுரம் அமைக்கப்படும் என கூறினார். இது தொடர்பாக பார்வையிட்டு விசாரணை மேற்கொள்வதாக மனுதாரர்களிடம் ஆட்சியர் தெரிவித்தார். இருப்பினும் மனுதாரர்கள் ஆயிரக்கணக்கான பனை மரங்கள் அப்பகுதியில் இருப்பதால் சமத்துவபுரத்தை வேறு ஏதேனும் பகுதியில் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.